இன்றைக்கி நாம் கொண்டக்கடலையை வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஒரு மசாலா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் இது போல் அவிச்சு எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு செய்ய போகிறீங்கன்னா காலையிலையும், காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டுக்கும் கடலையை ஊற வச்சுக்கோங்க. இங்கே நான் 2 வெங்காயம், 2 தக்காளி ரெண்டையும் ஒரே அளவில் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நாம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது போல் வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா இலையும் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. புதினா சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. எண்ணெயில் சோம்பு, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பொரியும் போது அந்த வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நாம் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து பொரிய விட்டுடலாம். மிளகாத்தூள் சேர்த்து கரியறதுக்கு முன்னாடியே நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் தக்காளியை வதக்கி அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால இந்த டைம் ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 2 செகண்ட் வதங்கினதுக்கு அப்புறமாவே நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீனி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் சேர்த்துருக்கிற இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா இப்போ இதில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்து கொதிக்கிற டைமில் நாம் ஆல்ரெடி வேக வச்சுருந்த கடலையை இதில் சேர்த்துடலாம். எல்லா கடலையும் சேர்த்துடாமல் இதில் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட மசாலா ரெடியாக இருக்கும். இந்த டைமில் நாம் மீதம் எடுத்து வச்சுருந்த கடலையை மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கும்போது நமக்கு மசாலா ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் திக் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும்.
இப்போ இந்த மசாலாவில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை கூட சேர்த்துக்கலாம். மல்லி இலையோட வாசனை இந்த மசாலாவில் இறங்குற வரைக்கும் ஒரு 2 செகண்ட் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மல்லி இலை சேர்த்து 2 செகண்ட் கொதிச்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்து இதையும் ஒரு 2 செகண்டுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கொண்டைக்கடலை மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட புரோட்டா, பூரி இல்லை சப்பாத்தி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.